அரசு ஏன் சினிமாவுக்கு வரணும்? போன அரசாங்கம் சினிமாவுக்கு வரவே இல்லையே. சினிமாவுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க வந்து உங்க ப- பணித்துறை, உங்க உங்க உங்களோட பொது பணித்துறை ப- பண்ணிட்டு ப- பண்ணாலே போ- போதும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சினிமா துறை வேணும்? சினிமா துறை சினிமா துறையே இருக்கட்டும்.
நேரடி அரசியல் களத்துல இறங்குறீங்க இல்லையா இருபத்தி ஆறுல?
அது நான் இறங்கணுமா இறங்கணுமா இல்லையா நான் அவங்க சொல்லணும். இறங்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா நான் வந்து வேற வழி இல்லை. மக்களுக்காக வந்து ஏதாவது ஒண்ணு. இது சும்மா வந்து நான் ஷூட்டிங் போயிட்டு குடிநீர் இல்லாம ஒரு ஊ- கிராமத்துல இருந்தது. ஏங்க, எழுபது வருஷம் கழிச்சு குடிநீர் இல்லாம வந்து ஒரு கிராமம் இருக்குன்னா ஆஹ் தூத்துக்குடியில அது பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்குது.
ரெண்டாவது கொஞ்சம் நிறைய படங்கள் வந்து தோல்வி அடையுது. சாமி கோயில் அது என்ன காரணம் நினைக்கிறீங்க? இந்தியனுக்கு கூட கலவையான விஷயம் தான்
இல்ல, மக்களோட விருப்பம் தாங்க. மக்களோட விருப்பம் எப்படி மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி தான். இப்போ பத்து வருஷம் முன்னாடி வந்து ஓடிடி இல்லை, இப்போ ஓடிடி வந்துருச்சு. ஓடிடியில வந்து கரோனா பீரியட்ல வந்து எல்லாரும் வந்து எல்லா வகையான எல்லா எல்லா மொழி படங்களும் பார்த்துட்டாங்க. அவங்களும் ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ், அவங்களோட டேஸ்ட்டும் வந்து ஏ- ஆஹ் ஏத்திக்கிட்டாங்க. அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து படங்கள் பண்றது தான் நம்ம சாமர்த்தியம். அதுதான் நான் சொல்லுவேன்.
சரி, இப்போ மத்திய பட்ஜெட் தாக்கல அப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க இரட்டை வரி அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும், அதெல்லாம் கேன்சல் பண்ணணும். இப்போ பண்ணுவோம்னு நினைக்கிறீங்களா? மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டு பட்ஜெட்ல வரும்னு எதிர்பார்க்குறேன்.
இல்ல, பண்ணா நல்லது. ஏன் பண்ணன்றது தான் என்னோட கேள்வி. இது இவ்வளோ அப்பட்டமா வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்ம நா- நம்ம நாட்டுல அது ஏன் வந்து யாருமே கவனிக்கல, ஏன் யாருமே வந்து ஒரு முறையா வந்து போய் சொல்லல, ஏன் அது வந்து நிராகரிக்கப்பட்டது, அது எதுவுமே எனக்கு புரியல. எனக்கு சத்தியமா புரியல. ஏன்னா இத்தனை மா மாநிலத்துல வந்து தமிழ்நாடு மாநிலத்துல வந்து இப்படி நடக்குது அப்படின்றது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, போன அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி இதை வாங்கிட்டு இருந்தாங்க. சினிமா துறை வந்து ரொம்ப கஷ்டப்படுது. அது மட்டும் தான் நான் உண்மையா சொல்றேன். இந்த வருடம் வந்து சினிமா துறைக்கு வந்து ரொம்ப கடினமான ஒரு வருடமா இருக்கும். நான்
காரணம் என்ன சார்?
காரணம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்போ நிறைய படங்கள் வாங்குறது இல்லை. சின்ன படங்கள் வந்து அதுக்கான அதுக்கான இடமும் ஸ்பேஸும் இல்லை. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு இந்த வருஷம். இப்போல இருந்து டிசம்பர் வரைக்கும் எடுத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு. அந்த பத்து பெரிய படங்கள் வந்து அவங்கவுங்க ஸ்பாட்டை எடுத்துக்கிட்டாங்க.
அஹ் தீபாவளி, ஆயுத பூஜை, டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அப்படின்ட்டு. ஸோ இந்த இடையில வந்து இந்த சின்ன படங்கள் எல்லாம் எப்போ வந்து ரிலீஸ் ஆகும், எப்படி ரிலீஸ் ஆகும், எப்படி பார்க்கப்படும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பட் இருந்தாலும் நல்ல படங்கள் இருக்கும்போது ஜனங்கள் வந்து பார்க்குறாங்க. பட் இந்த வருடம் வந்து வியாபார ரீதியா உறுதியா வந்து நான் சொல்றேன், இது சினிமா துறைக்கு ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை தான்.
அடுத்தடுத்து இப்போ தமிழகத்துல வந்து நிறைய படுகொலைகள் நடக்குது. தேசிய கட்சியோட மாநில தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதே போல நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து கொலைகள் நடக்குது. இது எப்படி பாக்குறீங்க? இது என்ன மாதிரி சமூகத்துல இந்த தாக்கம்?
இல்ல, லா அண்ட் ஆர்டர் வந்து நடக்குது, நடக்கலன்னு நான் சொல்லல. லா அண்ட் ஆர்டர் நடக்குது. பட் அதை தாண்டி சில விஷயங்கள் நடக்கும்போது வந்து ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு. ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, அவங்க வேலை பார்க்குறாங்க. இப்ப நானும் இப்போ இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன், எனக்கும் பாதுகாப்பு கொடுத்தாங்க. இருந்தாலும் வந்து சில நேரத்துல வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது இது ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு.
அரசுக்கு ஆதரவாகவும் அரசுக்கு எதிராகவும் தற்போது பார்த்தோம்னா சினிமா துறையிலிருந்து நிறைய குரல்கள் வந்து இது நல்லது நினைக்கிறீங்களா? எப்படி அரசுக்கு ஆதரவாகவும் அரசுக்கு எதிராகவும் பல கருத்துக்கள் வந்து சினிமா துறையிலிருந்து இப்போ அதிகமாக வர ஆரம்பிச்சு.
எது சார்? அரசுக்கு எதிராக இல்லை சார். அரசு ஏன் சினிமாவுக்கு வரணும்? போன அரசாங்கம் சினிமாவுக்கு வரவே இல்லையே. ஏன் அரசாங்கம் சினிமாவுக்கு வரணும்? சினிமாவுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க வந்து உங்க ப- பணித்துறை, உங்க உங்க உங்களோட பொது பணித்துறை ப- பண்ணிட்டு ப- பண்ணாலே போ போதுமே. எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சினிமா துறை வேணும்? சினிமா துறை சினிமா துறையே இருக்கட்டுமே, அதுதான் நான் சொல்றேன்.
உங்களோட அடுத்த கட்ட அரசியல் நிலைமை என்ன சார்? பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சு, இப்போ அரசு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அது உங்களுடைய என்ன சார்?
வரும், பெரிய பட்டியல் இருக்கும். மல்டிபிளெக்ஸ்ல போய் நீங்க எப்படி வந்து ஆறு படங்கள் வந்து போஸ்டர் பார்த்துட்டு நீங்க எந்த படம் ஆ, விருப்பப்பட்டு நீங்க இப்ப படம் பாக்குறீங்களோ அந்த மாதிரி வந்து இருக்கும்.
நேரடி அரசியல் களத்தில் இறங்குறீங்க இல்லையா இருபத்தி ஆறுல?
அது நான் இறங்கணுமா இறங்கணுமா இல்லையா நான் அவங்க சொல்லணும். இறங்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா நான் வந்து வேற வழி இல்லை. மக்களுக்காக வந்து ஏதாவது ஒண்ணு. இது சும்மா வந்து நான் ஷூட்டிங் போயிட்டு குடிநீர் இல்லாம ஒரு ஊ- கிராமத்துல இருந்தது. ஏங்க, எழுபது வருஷம் கழிச்சு குடிநீர் இல்லாம வந்து ஒரு கிராமம் இருக்குன்னா ஆஹ், தூத்துக்குடியில அது பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கு. நம்மளுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கே ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாம இருந்தா நல்லது. எங்களை போல நடிகர்கள் வந்து நடிகர்களாலே இரு- இருந்துருவோம். நாங்க ஏன் அரசு அரசியல்வாதிகள் ஆகணும்? அரசியல்வாதிகள் நிறைய நடிகர்கள் ஆகும்போது நடிகர்கள் அரசியல்வாதிகள் ஆகுறாங்க. அதுதான் ஒண்ணு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.